Hi bro, Muthu bro. அதாவது இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்குல்ல யூடியூப்பில். அதாவது கொலாபரேஷன் வந்து இப்போ ஒரு வீடியோ வச்சு ஒரு அஞ்சு சேனல் வச்சுருக்கவங்களோட கொலாப் பண்ணலாம். அப்படி பண்ணுறோம் அப்படின்னா இப்போ வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரும் பார்ப்பாங்க, அந்த அஞ்சு பேரோட சப்ஸ்கிரைபரும் இருக்காங்களே அவங்க வீடியோஸ் பார்க்குறவங்களும் நம்ம வீடியோஸ் பார்ப்பாங்க. அப் அப்படி இருந் அப்படிங்கும்போது வியூஸ் அதிகரிக்கும், வாட்சர்ஸ் அதிகரிக்கும், அதோட வந்து சப்ஸ்கிரைபரும் சேருவாங்க, நிறைய வரும் அப்படிங்கிறது தான் அந்த அப்டேட்டு. நீங்கள் பார்க்கலையா? அது மாதிரி எதுவும் ட்ரை பண்ணலையா? இப்போ நம்மளோட ஒரு வீடியோ வச்சு அஞ்சு பேர் கூட வந்து கொலாப் பண்ணிக்கலாம். இப்போ நான் இருக்கேன்னா நீங்கள் இன்னும் ஒரு மூணு நாலு பேர் கூட சேர்ந்து கொலாப் பண்ணோம்னா அது வந்து நிறைய வியூஸ் வரும், வாட்சர்ஸ் வரும், சப்ஸ்கிரைபர் வருவாங்க. அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டேன். ஓகே ப்ரோ, அது நான் இன்னும் ட்ரை பண்ணலை. சப்போஸ் கே கேட்டுட்ருக்கேன் நான். அந்த ரவிக்குமார் அண்ணா இருக்காங்களா, அவங்கக்கிட்ட கேட்டேன். ஆனால் அதாவது ஆளுகளை வந்து கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எதுவும் பண்ணியிருக்கீங்களா அந்த மாதிரின்னு சொல்லிட்டு கேட்குறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து வாட்சர்ஸ் தானே கம்மியாக இருக்குது. டெலிட்.